Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி சேனல் பார்க்க போகிறேன்னா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டமும் எடுத்துக்கலாம். அது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னரும் எடுத்துக்கலாம். மீதமுள்ள இட்லியை வச்சு ஒரு Fried Chilli Idly தான் செய்ய போகிறோம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான இட்லி வச்சு கூட செஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, மீதமுள்ள இட்லின்னு ஒரு 5 இட்லி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, 2 வெங்காயம், ஒரு குடமிளகா, அதில் பாதி தான் எடுத்துக்க போகிறோம், 2 குட்டி தக்காளி, ஒரு 3 மஷ்ரூம் வச்சுருக்கேன், ஒரு கேரட்டு, ஒரு பஜ்ஜி மிளகா, மல்லித்தழை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, சோயா சாஸ், டொமேட்டோ கெச்சப், அவ்வளோதான். இப்போ இட்லியை சின்ன சின்ன பீஸாக இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்க இட்லியை இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதில் இட்லி உங்களுக்கு எந்த அளவுக்கு சேர்க்க முடியுமோ சேர்த்துடலாம். இப்படி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படி கரண்டி வச்சு லைட்டாக அப்படி கிண்டி கொடுத்துக்குங்க. இட்லி போய் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அப்படி இப்படி வெந்து வரும்போது தனித்தனியாக கரண்டி வச்சு இப்படி எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி கரண்டி வச்சு எடுத்து விடணும். இப்போ இட்லி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா எண்ணெயை வடிகட்டி எடுத்துடலாம். இது நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நானே கொஞ்சம் பாதி காலி பண்ணிட்டேன். இப்படி எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். மீதி இருக்க இட்லி இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வானலில் 5 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். பொடியாக நறுக்கிற வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போக நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இது நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கேரட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். மெலிசாக கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் சீக்கிரம் வெந்து வரும். இப்போ ஒரு பச்சை மிளகா, ஒரு பஜ்ஜி மிளகா ரெண்டுத்தையும் பொடியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ காளானையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். இப்போ குடமிளகா பாதி அளவு தான் எடுத்திருக்கேன். இது ஒரு கைப்பிடி அளவு இருக்கும். அதே நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஏற்கனவே இட்லிலையும் கொஞ்சம் இருக்கும். இப்போ தேவையானதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். பத்தல திரும்பவும் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன். நீங்கள் காரத்தை அந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு இந்த மாதிரி கூடவோ குறைவோ பார்த்து சேர்த்துக்குங்க. நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். தக்காளி விழுதை இதையும் சேர்த்துடலாம். நல்லா பச்சை வாசனை போக அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ டொமேட்டோ கெச்சப் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 3 டீஸ்பூன் இல்லாட்டி 4 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ சோயா சாஸ் நான் ஒரே ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம்.
நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இட்லியெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா திரும்ப கிண்டி கொடுத்துக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பொடியாக நறுக்கின ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லாட்டி மல்லித்தழை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்படி கிண்டி கொடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பரான மீதமுள்ள இட்லியை வச்சு ஒரு சில்லி இட்லி செஞ்சிட்டோம். நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து இப்போ இது குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தா நல்லா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருந்துச்சு.
இது பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் வேறு ஏதாவது ரெசிபி வேணாலும் சொல்லுங்கள், வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். Okay friends, tata, bye bye, see you.